கண்ணனின் கதைகளை கேட்க நமக்கு கசக்குமா என்ன? ஒவ்வொரு கதையுமே அவ்வளவு இனிமையாக இருக்குமே. இதோ உங்களுக்காக குட்டி கண்ணனின் ஒரு சிறுகதை. தயிரும் வெண்ணையுமாக மணக்கிறது வீடு, செல்வம் செழித்த இல்லம் இருக்காதா என்ன? மகாலட்சுமி கிருஷ்ணர் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக இருப்பாளே. குழந்தை கிருஷ்ணன் தன் தோழர்களுடன் வீடு வீடாக சென்று தயிரையும் வெண்ணையையும் திருடி கொண்டிருக்கிறான். கோபிகைகளெல்லாம் வந்து தாயே யசோதா என்று முறையிட்ட போதெல்லாம் அதெப்படி என் கிருஷ்ணனை கள்வன் என்று சொல்லலாம் என்று சண்டை பிடித்த யசோதைக்கு இப்போது பிரச்சனை. ஆமாம், கள்ள கிருஷ்ணனின் சேனையிலிருந்து தன் வீட்டு உரியை காப்பாற்ற படாத பாடுபட்டு கொண்டிருந்தாள் யசோதா. அவள் சற்றே கண்ணயரும் போது டடால் என்று சத்தம் எழுப்பும். தயிரும் வெண்ணையுமாய் கீழே சிதற திருட்டு கூட்டம் நாலா பக்கமும் ஓடும். ஆனால் கண்ணன் மட்டும் கைக்கு கிடைக்க மாட்டான். அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டுமே யோசித்தாள் யசோதா. ஆம், இப்படித்தான் செய்ய வேண்டும் என மனதிற்குள் திட்டம் போட்டுக்கொண்டு வெண்ணெய் கடைந்து கொண்டிருந்தாள். பின்னால் இருந்து இரண்டு பிஞ்சு கைகள் அவள் கண்களை மறைக்க, அம்மா என்ன கண்டுபிடி பார்க்கலாம் என்கின்ற மழலை குரல் யசோதாவை மயக்கியது. ஆனாலும் யசோதா நினைத்து கொண்டாள், இதற்கெல்லாம் நாம் அசரக்கூடாது, நாம் இன்று ஒரு திட்டத்தை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டாள். நண்பகல் எல்லோரும் மதிய உணவு உண்ட பிறகு கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா போய் விளையாடு, எங்கேயும் போய் வெண்ணெய் திருடக்கூடாது, சரியா? எல்லோரும் உன்னை திருடன் கள்வன் என்று சொல்லும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது தெரியுமா என்று யசோதா சொல்ல, கிருஷ்ணன், இல்லையம்மா, நான் எங்கேயும் போகவில்லை, நம் வீட்டு முற்றத்திலேயே விளையாடுகிறேன், நீ போய் தூங்கு என்று சொல்லிவிட்டு ஓடவும் யசோதாவை தன் திட்டத்தை அமல்படுத்த தொடங்கினாள். தயிர் வெண்ணெய் வைத்திருக்கும் உரியிலிருந்து ஒரு கயிற்றை கட்டி அதன் மறுமுனையை பக்கத்து அறைக்கு கொண்டு சென்று அதன் நுனியில் ஒரு மணியை கட்டிவிட்டாள். பிறகு உரியை மெதுவாக ஆட்டவும் மணி கிணி கிணி என அடித்தது. ஆக வெண்ணெய் திருடும்போது கிருஷ்ணன் இன்று கையும் களவுமாக பிடித்து விடலாம் என்று உறுதிப்படுத்திக் கொண்டு சற்றே கண்ணயரத் தொடங்கினாள். இப்போது உள்ளே ஓடி வந்த கிருஷ்ணன் யசோதை தூங்கிவிட்டாளா என்று உறுதி செய்து கொண்டான். சட்டென்று உரிய உரியில் தொங்கும் கயிறை அத அவன் கண்ணில் பட அந்த கயிற்றை தொடர்ந்து சென்று பார்க்க இறுதியில் மணி ஒன்று கட்டப்பட்டிருந்தது. ஓஹோ, இதுதான் விஷயமா என்று நினைத்து கொண்டு மணியிடம் சென்று மணியே மணியே என்று கூப்பிடவும் மணியும் விழித்து பார்த்தது. கூப்பிட்டவன் கிருஷ்ணன் என்று தெரிய அதற்கு ஒரே குசிதான். மணியே, எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று கிருஷ்ணன் கெஞ்சி கேட்க மணிக்கு ஒரே சந்தோஷம். என்ன பாக்கியம் செய்தேன் நான், பரம்பொருளே என்னிடம் உதவி கேட்கிறாரே.
பரம்பொருளே சொல்லுங்கள். இல்லை இல்லை, ஆணையிடுங்கள், செய்ய காத்திருக்கிறேன் என்று மணி சொன்னது. நானும் என் நண்பர்களும் வெண்ணெய் திருடும்போது நீ சப்தம் செய்து என்னை அம்மாவிடம் காட்டி கொடுக்க கூடாது என்று கிருஷ்ணன் சொல்லவும் மணி சந்தோஷமாக ஒத்துக்கொண்டது. வாக்கு மாற மாட்டாயே என்று ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு வெளியே நிற்கும் தன் நண்பர்களை சைகையால் உள்ளே வரவழைத்தான் சின்னக்கண்ணன். பின் ஒருவர் மேல் ஒருவர் ஏறி உரியிலிருந்து வெண்ணெய் பானையை ஓசைப்படாமல் கீழே இறக்கினார்கள். மணியும் ஓசையே செய்யாமல் நடப்பதை பார்த்து கொண்டிருந்தது. பிறகு வெண்ணெயை உருண்டை உருண்டையாக எடுத்து தன் நண்பர்களுக்கு வாரி வழங்கினான் கிருஷ்ணன். எல்லோரும் கட்டி கட்டியாக வெண்ணெயை முழுங்கினார்கள். ம்ஹும், இப்போதும் மணி மூச்சு காட்டவில்லையே. எல்லோருக்கும் கொடுத்து முடித்த பிறகு தன் பிஞ்சு விரல்களால் வெண்ணெயை அள்ளி தன் செம்பவள இதழில் வைக்கவும் கிண்கிணி கிண்கிணி என்று மணியோசை யசோதாவை எழுப்பியது. யசோதா திட்டம் பழித்துவிட்ட மகிழ்ச்சியில் ஓடி வரவும் கிருஷ்ணன் கை வாய் குண்டு கன்னம் என வெண்ணெய் வலிய எழுந்திருக்கவும் சரியாக இருந்தது. யசோதை தாவி பிடித்தாள் கிருஷ்ணனை. கையும் களவுமாக மாட்டிக்கொண்டாயா, இன்று உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று கோபமாக சொல்லவும் கொஞ்சம் இரம்மா, இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு மணியிடம் ஓடினான் கிருஷ்ணன். மணியே, கொடுத்த வாக்கை காப்பாற்றாமல் போனாயே, உன்னை நம்பித்தானே இந்த வேலையை இறக்கினேன் என்று கிருஷ்ணன் கேட்க மணி சொல்லியது, பரம்பொருளே, தாங்கள் உரியை தொடும்போது சப்தம் இட்டேனா சொல்லுங்கள். இல்லை என்றான் கிருஷ்ணன். உரியிலிருந்து பானையை இறக்கினீர்களே, அப்போதாவது சப்தம் போட்டேனா? இல்லை. உங்கள் நண்பர்களுக்கு வெண்ணெய் பகிர்ந்து கொடுக்கும்போது ஏதாவது சத்தம் செய்தேனா? இல்லை. அவர்கள் உண்ணும்போது கூட நான் சப்தம் செய்யவில்லை தானே? ஆமாம், நீ அப்போதும் சப்தமிக்கவில்லை. பின் நான் உண்ணும்போது மட்டும் சரியாக சப்தம் செய்து காட்டி கொடுத்து விட்டாயே, அது ஏன் என்று கோபமாக கிருஷ்ணன் கேட்க, பரம்பொருளிற்கு எப்போது நெய்வேத்தியம் செய்யும் போதும் மணி அடிக்காமல் இருக்கலாமா? அது என் கடமை அல்லவா? அது என் பாக்கியம் அல்லவா? அந்த நினைவில் மணி அடித்து விட்டேன், மன்னித்து கொள்ளுங்கள் என்று மணி கிருஷ்ணனின் திருவடியில் விழுந்து வணங்கியது. அதற்குள் யசோதா அங்கு ஆஜராகி இருந்தார். இன்று உன்னை கண்டிப்பாக உரலில் கட்டுகிறேன் பார் என்று கோபமாக கிருஷ்ணனை கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்ல, கிருஷ்ணனோ ஜன்னல் வழியாக தன் நண்பர்களை பார்த்து கள்ளத்தனமாக சிரித்தான். அவனுக்கு மட்டும்தானே தெரியும் எதற்காக இப்படி உரலுக்கு கட்டுப்படுகிறான் என்று. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல நிறைய கதைகளை கேட்டு மகிழ இந்த யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.